ஆர்எம்பிஎஃப் நண்பர்களின் உறுதிமொழி. வணிகத்திலும் தொழிலிலும் ஈடுபட்டுள்ள ஆர்எம்பிஎஃப் உறுப்பினர்களின் உறுதிமொழி. தொழில் மற்றும் வணிகத்தில் ஈடுபட்டுள்ள ஆர்எம்பிஎஃப் உறுப்பினராகிய நான் கீழ்கண்டவாறு இருப்பவராக எதிர்பார்க்கப்படுகிறேன். நான் கொண்டுள்ள பணி மற்றும் தொழிலினை நான் சேவை செய்ய கிடைத்த மற்றொரு வாய்ப்பாக கருதுவேன். நான் சார்ந்த தொழிலின் பணியினை நல்ல நெறிமுறையுடனும் எனது நாட்டின் சட்டங்களை மதித்தும் நான் சார்ந்த சமூகத்தின் தார்மீக உணர்வுடனும் இருப்பேன். எனது சீரிய முயற்சியினை கொண்டு நான் சார்ந்த தொழிலின் கண்ணியத்தை உயர்ந்த தரம் மற்றும் நெறிமுறைகளுடன் கொண்டு உயர்த்துவேன். எனது பணியாளர்களிடமும் எனது பணியின் தொழிலின் உரிமையாளர்களிடமும் எனது வியாபார பங்குதாரர்களிடமும் எனது போட்டியாளர்களிடமும் எனது வாடிக்கையாளர்களிடமும் நான் கொண்டுள்ள தொழில் மற்றும் வியாபார உறவுகளிடம் மிகுந்த நியாயத்துடன் நடப்பேன். சமூகத்திற்கு நன்மை பயக்கும் ஏனைய தொழிலுக்கு உள்ள கௌரவத்தையும் மரியாதையையும் உளமாற ஏற்றுக்கொள்வேன். எனது தொழில் சார்ந்து நான் கொண்ட அறிவையும் அனுபவத்தையும் இளைஞர் சமுதாயத்திற்கு அளித்து அவர்களை இந்த சமுதாயத்தின் அரிய தேவைகளுக்கு உதவ செய்து அதன் மூலம் எனது சமூகத்தின் தரத்தினை உயர்த்துவேன். எனது வியாபாரம், விளம்பரங்கள் மற்றும் சலுகைகள் மிகுந்த நேர்மையுடனும் உண்மையுடனும் வாடிக்கையாளரை சென்றடைய செய்வேன். ஏனையோருக்கு அளிக்காத எந்த ஒரு சலுகையையும் எனது ரோட்டரி நண்பர்களிடம் இருந்து பெறவோ அளிக்கவோ மாட்டேன்.